ஒரு வேட்பாளரை நிறுத்துவது என்பது எமது ஒற்றுமையை பிரதிபலிப்பதற்காகத்தான். இதிலிருந்து நாங்கள் மிக ஒற்றுமையாக ஒன்று இணைந்து தமிழ் தேசிய அரசியலில் பயணிப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் யுத்தம் மௌனிக்கப்பட்டு இன்று இப்போது பதினைந்து வருடங்கள் நிறைவு பெற்றுள்ளது. ஆனால் இந்த பதினைந்து வருடங்களில் நாங்கள் மூன்று அரசியல் ஜனாதிபதி ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் வடக்கு கிழக்கிலிருந்து. தொடர்ச்சியாக நீங்கள் எங்க எம்மை புறக்கணித்ததின் பிரதிபலனாக நாங்கள் ஒருவரை நிறுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறது என்றும், இது எந்த ஒரு வகையிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பாதிக்கக்கூடிய ஒரு தேர்தல் அல்ல. பௌத்த பௌத்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய எண்ணத்தை கரு முன்னிலைப்படுத்தி பார்க்க வேண்டும் என்பதற்காகவும், மற்றும் சர்வதேசம் வந்து இங்கு மக்களுக்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற அநீதிகளை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகவும், தென்பகுதியில் இருக்கின்ற சில சிங்கள சிவில் சமூக செயற்பாட்டாளர் கூட இதுக்கு ஆதரவு தர தந்து கொண்டிருக்கிற ஒரு நிலப்பாடை நாங்கள் இப்போ அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஜேவிபியினுடைய ஆட்சி காலத்தில் படுகொலை செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாத, தண்ட சமூகத்துக்கு ஒரு நீதி பெற்றுக் கொடுக்காத மரண சான்றிதழ் பெற்றுக் கொடுத்தவர் தான் இந்த அனுர குமார திசாநாயக்க.
வடகிழக்கு இணைந்த சிவில் சமூகங்களினால் முன்னெடுக்கப்படுகின்ற ஜனாதிபதி பொது வேட்பாளருக்கான வேலை திட்டம் தற்பொழுது எந்த அளவில் சென்று கொண்டிருக்கின்றது?
நிச்சயமாக அண்மையில் வவுனியாவில் சிவில் சமூக அனைவரும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு சிவில் சமூகங்களும் நாற்பத்தி ஆறு தனிநபர்களுமாக கூடி இந்த விடயம் சம்பந்தமாக ஆராயப்பட்டு ஒரு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானங்களின் அடிப்படையில் தனித்தனியாக அரசியல் கட்சி தலைவர்களை சந்திப்பதென்று தீர்மானிக்கப்பட்டதன் பிரகாரம் ஒவ்வொரு கட்சிகள் தலைவர்களுடனும் சந்திப்புகள் தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுடையுமான சந்திப்பு நிறைவு பெறவில்லை. அனைத்து சந்திப்பு நிறைவு பெற்றதுக்கு பிறகு இரண்டாம் கட்டமாக நாங்கள் என்ன செய்யலாம் என்பது தொடர்பான முடிவுகள் சிவில் சமூகங்கள் சேர்ந்து பேசி தீர்மானிக்கப்படும்.
குறித்த ஜனாதிபதி வேட்பாளர் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்கு தமிழ் தேசிய களத்திலே இருக்கின்ற அரசியல் கட்சிகளின் ஒருமித்த ஆதரவு இருக்கின்றதா இல்லையா என்ற கேள்வி எழுகின்றது. அண்மையில் நடைபெற்ற தமிழரசு கட்சியின் பொதுக்கூட்டத்தில் கூட இது குறித்து விவாதிக்கப்பட்டு எந்த முடிவும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. இது இது ஒரு சவால் நிறைந்ததாக இருப்பதாக கருதுகின்றீர்களா?
அப்படி நாங்கள் பார்க்கவில்லை. ஏனென்றால் இப்போ சிவில் சமூகம் என்பது மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைப்புகள் தான். அதே போல் தான் அரசியல் கட்சிகளும் வந்து மக்களுடைய பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகளாக இருந்தாலும் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக அரசியல் ரீதியாக தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் முன்னெடுப்புகளை ஒரு வலுவாகவும் ஒரு திரட்சியாகவும் கொண்டு சேர்க்கக்கூடிய கூடிய நிலையில் அது ஏற்படுத்தப்படவில்லை. அந்த வகையில் அரசியல் கட்சிகளை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளையும் இந்த குழுவில் இணைந்து கொண்டு நாங்கள் எதிர்கால அரசியலுக்காக எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து, இதில் பிரதானமான விடயம் இதுதான். இந்த தமிழ் ஒரு வேட்பாளரை நிறுத்துவது என்பது எமது ஒற்றுமையை பிரதிபலிப்பதற்காகத்தான். இதிலிருந்து நாங்கள் மிக ஒற்றுமையாக ஒன்று இணைந்து தமிழ் தேசிய அரசியலில் பயணிப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு. எனவே அதை பயன்படுத்தி கொள்ளும் அரசியல் கட்சிகள், தலைவர்கள் இணைந்து பயணிப்பதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனவே அவர்கள் அவர்களுக்குரிய காலம் இன்னும் இருக்கின்றது. தமிழரசு கட்சி அண்மையில் நடந்த தமது கட்சி மாநாடில் இத்தற்சமயத்தின் நிலையின்படி அவர்கள் ஒதுங்கி இருப்பதாக தீர்மானித்திருக்கிறார்கள். அது ஆனால் எதிர்ப்பு என்று சொல்லவில்லை. நாங்கள் முடியாதென்று எதிர்ப்பு தெரிவிக்கவும் இல்லை, ஆம் என்று ஆதரவு தெரிவிக்கவும் இல்லை. தாங்கள் சிறிது காலம் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ற ஒரு தோற்றப்பாட்டுடன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் ஆதரவுகள் பெருகி வருகிற அந்த நேரத்தில் தமிழரசு கட்சியும் இதில் இணைந்து கொள்ளும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
நீங்கள் தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசி ஒரு ஒரு ஒருமித்த கருத்துக்கு வருவதாக கூறியிருந்தீர்கள். அதற்கான சந்திப்புகள் இதுவரை நடைபெறவில்லை என்று கூறுகின்றீர்கள். ஆனால் அதற்கு முன்னதாகவே தமிழரசு கட்சி தனது நிலைப்பாட்டினை தெரிவித்திருக்கின்ற நிலையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழரசு கட்சியை ஒட்டியதாக தங்களது முடிவை இவ்வாறு அறிவித்தால் தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைத்து இவ்வாறு ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதில் பாரிய சவால்கள் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களா?
ஆரம்பத்தில் இந்த நிகழ்வினை முன்னோக்கி முன்னகர்த்தி இது ஒரு கருத்திட்டமாக முன்னோக்கி நகர்த்தியது நான் நினைக்கிறேன் அரசியல் கட்சியை சேர்ந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் இது பொதுவெளியில் பகிரங்கமாக பேசியிருந்தார். ஆனாலும் ஒரு கூட்டு முயற்சியாக வடக்கு கிழக்கில் இருக்கிற பிரதானமான சிவில் சமூகங்கள் ஒன்றிணைந்து வவுனியாவில் கூடி ஒரு தீர்மானத்துக்கு வந்ததன் அடிப்படையில் தொடர்ச்சியாக இதனுடைய செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்றோம் இன்னும் சந்திக்க வேண்டிய தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகளும் இருக்கிறார்கள். அவர்களையும் சந்தித்த பிறகுதான் இது சம்பந்தமாக இருக்கிற கள நிலைமைகளை பொறுத்து தீர்மானங்கள் எடுக்கப்படும்.
இந்த ஜனாதிபதி பொது பொது வேட்பாளரை நிறுத்துவதன் ஊடாக தமிழ் சமூகம், குறிப்பாக வடகிழக்கு சமூகம் எதனை அடைந்து கொள்ள முடியும், இதனால் என்ன பயன் இருக்க போகின்றது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
நிச்சயமாக இது மிக மிக முக்கியமான கேள்வி. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் யுத்தம் மௌனிக்கப்பட்டு இன்று இப்போது பதினைந்து வருடங்கள் நிறைவு பெற்றுள்ளது. ஆனால் இந்த பதினைந்து வருடங்களில் நாங்கள் மூன்று அரசியல் ஜனாதிபதி ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் வடக்கு கிழக்கிலிருந்து. ஆனால் அதில் பல எதிர்பார்ப்புகள் வந்த ஜனாதிபதியாக வந்தவர்கள் அனைவரும் நாங்கள் இனப்பிரச்சினை தொடர்பாக இந்த மாதிரியான சில விடயங்களை செய்யலாம் என்று சொல்லி பல காரணங்களை கூறி அரசியல் கட்சிகள் ஊடாக ஒருங்கிணைக்கப்பட்டு நாங்கள் தேர்தலில் நின்று காலம் பூராக இந்த பதினைந்து வருடமாக நாங்கள் இவர்களுக்கு தான் வாக்களித்து வந்திருக்கின்றோம். ஆனால் அதுக்கு அப்பாலும் நீங்கள் யுத்தம் நடைபெற்ற காலம் அல்லது யுத்தத்துக்கு முற்பட்ட காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கூட பல ப வகையான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த ஒப்பந்தங்கள் எதுவுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதன் பிறகு இந்த பதினைந்து வருடங்களுக்குள்ளால இருந்த காலங்களிலும் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி அரசியல் நிகழ்ச்சிகளுக்குள்ளும் தமிழ் மக்களுக்குரிய அரசியல் அபிலாசைகளை தீர்த்து வைப்பதற்கான எந்த ஒரு முன்னகர்வுமே எடுக்கப்படவில்லை. அதன் நிமித்தம் நாங்கள் ஒற்றுமையாக இனிவரும் காலங்களில் எந்த நான் நினைக்கிறேன் மத்தியில் ஜனாதிபதியாக வருவர் ஒருவருக்கு எதிர்த்து ஒரு பொது வேட்பாளரை நியமிப்பதன் மூலமாக நாங்கள் ஒரு செய்தியை சொல்லலாம். அந்த செய்தி என்னவென்றால், தொடர்ச்சியாக நீங்கள் எங்க எம்மை புறக்கணித்ததின் பிரதிபலனாக நாங்கள் ஒருவரை நிறுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறது என்றும், அத்துடன் எமது தேசமாக வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் ஒற்றுமையாக நாங்கள் இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியையும் இதன் மூலமாக சொல்லலாம். அதையும் தாண்டி நாங்கள் ஒரு ஒரு மக்களை ஆணை மக்கள் ஆணை பெற்ற ஒரு ஒரு வேட்பாளராக வரும்பொழுது தொடர்ச்சியாக சிவில் சமூகங்கள் இணைந்து பயணிப்பதற்கும் மக்களுடைய அரசியல் தேவைகள் மற்றும் சின்ன சின்ன பிரச்சனை என்று சொல்லி அதிகமான பிரச்சனைகள் புரையோடி போய் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு மயிலத்தமடு மாதவனை பிரச்சனையை பார்த்தீர்களாக இருந்தால் இப்போ இருக்கிற ஜனாதிபதியால் அதை தீர்த்து வைக்க முடியவில்லை. கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனையை பார்த்தீர்களாக இருந்தால் இப்போ இருக்கிற ஜனாதிபதியால் அதை தீர்த்து முடிக்க முடியவில்லை. அதே போல்தான் நீங்கள் வாகரை பிரதேசத்தில் பார்த்தீர்களாக இருந்தால் இறால் பண்ணை அபிவிருத்தி திட்டம், எல்மனேட் கனியவள அபிவிருத்தி திட்டம் போன்ற மக்களுக்கு விரோதமான மக்கள் ஏற்றுக்கொள்ளாத பல திட்டங்களை அவர்கள் சொல்றது அபிவிருத்தி என்று. உண்மையாகவே அது அந்த பகுதியில் இருக்கின்ற இயற்கையாக கிடைக்கின்ற இயற்கை வளங்களை கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொண்டிருக்கின்ற அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அளிப்பதற்கான ஒரு திட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இவற்றிலெல்லாம் இவற்றுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எதிர்ப்பை காட்ட வேணும் என்பதும், மற்றது இவற்றுக்கு எதிராக மக்களை ஒருங்கிணைத்து எதிர்காலத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்பாக அவர்களை போராட வேண்டும் அல்லது போனால் அது தொடர்பாக மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துவதன் மூலமாக பலதரப்பட்ட பயன்களை பெற முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
வடகிழக்கில் இருக்கின்ற ஆளும் கட்சியில் இருக்கின்ற அமைச்சர்கள் அல்லது இராஜாங்க அமைச்சர்களின் ஆதரவு அல்லது தேசிய கட்சிகளின் ஆதரவு இன்றி, குறிப்பாக கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள் வடகிழக்கிலே அதிகமாக இருக்கின்ற போது அவர்களின் ஆதரவின்றி இங்கே நியமிக்கப்படுகின்ற ஒரு பொது வேட்பாளரால் அஹ், கணிசமான வாக்குகளை பெற முடியும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
நிச்சயமாக பெற முடியும். இங்கு ஒன்றை நாங்கள் பார்க்கணும். இது நடக்கிறது ஜனாதிபதி தேர்தல், இது பாராளுமன்ற தேர்தல் இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் பங்கு பெறும் பொழுதுதான் அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அல்லது அவர்களது கட்சிக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இது தமிழர்கள் என்ற வகையில் தமிழ் மக்களினுடைய ஒற்றுமையை நிலைநாட்டுவது வேண்டுமாக இருந்தால் அரசாங்கத்தோடு இருக்கிற கட்சியை சேர்ந்த அல்லது அந்த கட்சி உறுப்பினர்களாக இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாருமே இதுக்கு வாக்களிக்க முடியும். அதே நேரத்தில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சியை சேர்ந்த பொதுமக்கள் அனைவருமே வாக்களிக்க முடியும். ஏனென்றால் இது எந்த ஒரு வகையிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பாதிக்கக்கூடிய ஒரு தேர்தல் அல்ல. இது வந்து முழுக்க முழுக்க தமிழர்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்டு நாங்கள் அதில் ஒருவரை நிறுத்துகிறோமே தவிர இது பாராளுமன்ற தேர்தல் அல்ல. அதனால் நேரடியாக எந்த ஒரு கட்சியையும் இது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அல்லது போனால் தேசிய கட்சிகளாக இருக்கின்ற வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற யாருக்குமே வந்து இது நேரடியாக எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதனால் மக்களுடைய அதிகமான வாக்குகளை பெற முடியும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
இறுதியாக அஹ், நீங்கள் கொண்டு வரப்போகும் பொது வேட்பாளர் அஹ், வடகிழக்கில் இணைந்த கணிசமான வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு வேட்பாளரை நீங்கள் நிறுத்துவீர்கள் என அஹ், எதிர்பார்க்கப்படுகிறது. அஹ், அந்த வேட்பாளர் எவ்வாறானவராக இருப்பார்? அஹ், அந்த வேட்பாளருக்கு அஹ், பெரும்பான்மை அஹ், தமிழ் மக்களின் வாக்குகளை பெறக்கூடியவராக அவர் இருப்பாரா என்பதை உங்களிடமிருந்து கேட்கிறேன்.
உண்மையாகவே ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படுவார் என்பது சரி. ஆனால் அந்த வேட்பாளர் வந்து ஒரு பிரபலியமானவராக இருக்க வேணும் என்றதுக்கு அப்பால் எதற்காக அந்த வேட்பாளரை நாங்கள் நிறுத்த வேணும் என்ற ஒரு செய்தி மிக முக்கியமாக இருக்கின்றது. எனவே அவரை நிறுத்தும் பொழுது நாங்கள் அவருக்குரிய அந்த கொள்கை பிரகடனம் என்றதை நாங்கள் வெளியிடும் பொழுது அது மக்களை சென்றடையும். அது மக்களை சென்றடைந்த பிறகு அந்த வேட்பாளர் நிறுத்தப்படுவார். அதனால் அந்த கொள்கைக்காக மக்கள் வாக்களிக்கிற நிலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதான் நான் இதில் சொல்லலாம்.
ஏற்கனவே அஹ், தமிழ் தேசிய கட்சிகள் பல அஹ், அரசியல் விஞ்ஞாபனங்களை தயாரித்து தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டு பல தேர்தல்களில் போட்டியிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த எந்த தேர்தல் விஞ்ஞாபனமும் இதுவரை வெற்றி பெற்றதாக தெரியவில்லை. அந்த வகையில் அஹ், நீங்கள் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை அஹ், வெளியிட்டு அஹ், அந்த அதனூடாக ஒரு வாக்கினை அஹ், மக்களிடம் கோருவதற்காக இருப்பதாக கூறுகின்றீர்கள். அஹ், அவ்வாறு இருந்தால் இதுவரை ஏ- ஏற்கனவே இருந்த தமிழ் தேசிய கட்சிகளால் அஹ், வெளியிடப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்திற்கு அப்பால் அல்லது அதைவிட வித்தியாசமாக நீங்கள் எவ்வாறான தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடக்கூடும் என்று நினைக்கிறீர்கள்?
தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பது போல் அரசியல் கட்சியினுடைய கட்சி அரசியலுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் மாதிரி இருக்க வேணும் என்றது அல்ல. இது முழுக்க முழுக்க மக்களுடைய அல்லது தமிழ் தேசியம் சார்ந்து புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சினை தொடர்பாக பௌத்த பௌத்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய எண்ணத்தை கர முன்னிலைப்படுத்தி பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் மற்றும் சர்வதேசம் வந்து இங்கு மக்களுக்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற அநீதிகளை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் எமது அரசியல் தீர்வினை வலியுறுத்துவதாகவும் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இதுகள் எல்லாத்துக்கும் மேலாக பொதுக்கட்டமைப்பில் நாங்கள் சில உபகுழுக்கள் அமைக்க இருக்கின்றோம். அந்த உபக்குழுக்களில் வந்து அதுக்கான ஒரு குழு அதனை பொறுப்பெடுக்கும். அவர்கள் அதை குழு நான் சொன்னதுக்கு அப்பால் இன்னும் பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டு அந்த நேரத்தில் தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படும்.
இது குறித்து பொதுமக்கள் மத்தியில் இதுவரை எவ்வாறான ஆதரவு இருக்கின்றது? நீங்கள் சென்ற இடங்களில் எல்லாம் இந்த பொது வேட்பாளர் குறித்து எவ்வாறான கருத்துக்கள் நிலவுகின்றது?
இரண்டு மாதிரியும் இருக்கு. எங்களை இது ஒரு புதிய விடயமாக மக்கள் பார்க்கிறார்கள். நீங்கள் முதலும் கேட்டிருந்த நீர்கள் வேறு வேறு இதுக்கு முதலும் தேர்தலில் பங்கு பெற்றியவர்கள் அதிக வாக்குகளை பெறவில்லை என்ற ஒரு கேள்வியும் கேட்டிருந்தீர்கள். அதேபோல் இது வந்து அவர்கள் அப்போது ஒரு கட்சி ரீதியாக தனிநபர்களாக தேர்தலில் நின்று வாக்குகளை கேட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அப்படி அல்ல. இது ஒரு சிவில் சமூகங்களாக வடக்கு கிழக்கு சார்ந்து எல்லோரும் முன்னெடுக்கிற ஒரு விடயம். மக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒரு அனுபவம் இல்லாத ஒரு புதிய விடயமாக ஒரு சில இடங்களில் நாங்கள் அதை அவர்களுடன் சந்திப்புகளை நடத்தும் பொழுது அவர்கள் பேசக்கூடிய இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு அவர்களுக்கான விளக்கங்கள் விழிப்புணர்வுகள் கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் அவர்கள் அதை விளங்கிக் கொள்கிறார்கள். அதுக்கு மேலே எப்படியோ அதிகமான மக்கள் அதிகமான அமைப்புகள் பொது வேட்பாளர் என்பதனை நிறுத்த அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இதை விரும்புகிறார்கள், ஆதரிக்கிறார்கள். அப்படி ஒரு நிலை வந்தால் தாங்களும் தங்களுடைய வாக்குகளை செலுத்துவோம் என்றதுக்கு அப்பால் தென்பகுதியில் இருக்கின்ற சில சிங்கள சிவில் சமூக செயற்பாட்டாளர் கூட இதுக்கு ஆதரவு தர தந்து கொண்டிருக்கிற ஒரு நிலப்பாடை நாங்கள் இப்போ அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நீங்கள் இந்த நிறுத்துகின்ற பொது வேட்பாளரின் ஊடாக அநேகமாக சிறுபான்மையினரின் ஆதரவினால் அங்கே தென்னிலங்கையிலே வெற்றி பெறக்கூடியவர்கள், அந்த மென்போக்குள்ள அரசியல் வேட்பாளர்கள், அரசியல் தலைவர்களின் அவர்கள் தோல்வி, அவர்களுக்கான வாக்குகள் இங்கே செலுத்தப்படாமல் சென்று அவர்கள் தோல்வியடைந்து தென்னிலங்கையில் இருக்கின்ற இனவாத சமூகம் அல்லது இனவாத தலைவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று வருவார்கள் என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. எனவே இது இந்த பொது வேட்பாளர் பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காக முடிந்த கதையாக மாறிவிடுமா என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது.
இதில் இது வந்து உண்மையாகவே ஒரு அபத்த அபத்தமான கருத்து. ஏனென்றால் எந்த அரசியல் தலைவர்களுக்கு இனவாதம் இல்லை. எந்த அரசியல் தலைவர் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு தடவை பார்க்கலாம், ஜேவிபியினுடைய அனுராகுமார திசாநாயக்கா தான் வடக்கு கிழக்கினை பிரித்தவர். அதே போல் ஐம்பதனாயிரம் இளைஞர்களை போராட்டம் நடந்த பொழுது அந்த இராணுவத்தில் இணைத்து விட்டதும், இந்த இனத்துக்கு எதிராக நடந்த சண்டையில் மக்களை இணைத்து விட்டதும் இதே நபர்தான். அதேபோல் ஜேவிபியினுடைய ஆட்சி காலத்தில் படுகொலை செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாத, தண்ட சமூகத்துக்கு ஒரு நீதி பெற்றுக் கொடுக்காத மரண சான்றிதழ் பெற்றுக் கொடுத்தவர் தான் இந்த அனுர குமார திசாநாயக்க. இப்போ நீங்கள் அதே போல் அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சஜித் பிரேமதாஸ் என்று சொல்கிறவர் ஒரு வேட்பாளராக இருக்கிறார். அவர் இருக்கும் பொழுதுதான் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஆயிரம் விகாரைகள் கட்ட வேணும் என்ற ஒரு விடயத்தினை முன்மொழிந்து சிங்கள மக்கள் இல்லாத இடத்திலேயே அந்த விகாரைகள் கட்டப்பட்டது. அப்போ அவரிடம் இனவாதம் இல்லையா? அடுத்தது ரணில் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை, இப்போதைய ஜனாதிபதி அவர்களை நாங்கள் சொல்ல தேவையில்லை. நீங்கள் ஜூலை கலவர காலத்திலிருந்து வடமாகாணத்தில் இருந்த ஆசியாவிலேயே மிகவும் பிரபலியமான பாசிய சாலை கொளுத்தப்பட்டதிலிருந்து இன்றைக்கு வரையும் இன்றைக்கு வரையும் இப்போ மயிலத்தமடு மாதவனையில் அந்த பண்ணையாளர்கள் இருநூற்றி அறுபது நாளாக இரவு பகலாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். என்னத்துக்கு போராடுறார்கள்? இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்காக தான் போராடுறார்கள். அவர்களுக்குரிய மேய்ச்சல் தரை அவர்கள் கேட்டாலும் அந்த மேய்ச்சல் தரையின் மூலமாக அவர்களுக்கு வரும் வாழ்வாதாரத்தின் மூலமாக இந்த நாட்டின் பொருளாதாரம் தான் மேன் மேன்தங்கி நிற்கின்றது. அதை கூட செய்ய முடியாத ஒருவரை மீண்டும் மென்போக்காளர் என்று எதை வைத்து சொல்கிறீர்கள்? இங்கே மென்போக்கானவர்கள் என்று யாருமே கிடையாது. கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் இங்கு மென்போக்காளர்கள் என்று சொல்லி தமிழர்கள் பிரச்சனையில் யாருமே கிடையாது. அதனால் தான் நாங்கள் இவர்களை நிராகரிக்கிறோம்.